ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் வந்து போன வாரம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, ரொம்ப ஆதரவு அளிச்சிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் இது வரைக்கும் வராத க மொத்தம் பன்னெண்டு கமெண்ட் வந்திருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம பேசுகிறதையும் கேட்குறதுக்கு ஆள் இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி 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 நன்றி. அதே மாதிரி அதில் ஒரு விழாக்கில் அதில் வந்து ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா, இதை வந்து அடுத்த ஒரு இது போடுங்க, செகண்ட் பார்ட் டூ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ நான் இன்றைக்கி என்ன சொன்னேன், ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்கூலில் எப்படி நடந்தது அந்த கதை எல்லாம் சொன்னேன் இல்லையா? நான் ஃபிஃப்த்து படிக்கிறதுக்கும் உள்ள அந்த கதை, வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, அடி அடின்னு அடித்து எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க, கண் ரெண்டையும் விட்டுட்டு மற்ற எல்லாம் பண்ணிடுங்கன்னு. அங்கே அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஸ்கூ அது வந்து மொத்தம் ஒன் டு ஃபிஃப்த்து வரைக்குமே வந்து ஒரே சார் தான். அவர்னா அவர் என்ன பண்ணுவார், ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு மட்டும்தான் கிளாஸ் எடுப்பார். மற்ற ஒன்று ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த சுவரில் வந்து ஆனா ஆவனா எழுதியிருக்கும், அடுத்து கேங்காச்சா எழுதியிருக்கும். அதுதான் அதுதான் வந்து தேர்டு வரைக்கும் நம்ம நாங்கள் வந்து எழுதி எழுதி பழகுனது அதுதான். ஸ்லேட்டும் குச்சி. அப்போ வந்து தேர்டு வரைக்கும் ஸ்லேட்டு குச்சி இருக்கும். ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு தான் வந்து பே நோட்டு பே பேனா வச்சே எழுதணும். அது அது வரைக்கும் நமக்கு வந்து நோட் புக்கே கிடையாது. புக்கு கொடுத்துருவாங்க, ஸ்கூல்லேயே புக்கு கொடுத்துருவாங்க. அதனால என்ன பண்ணுவார் சார், அவர் என்ன பண்ணுவார், நாங்கள் வந்து அமைதியாக இருக்கணும் இல்லையா, தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிறவங்க எல்லோரும் அமைதியாக இருக்கணும். அப்போ தான் அவர் ஃபோர்த்துக்கும் ஃபிஃப்த்துக்கும் பாடம் எடுக்க முடியும். அப்போது ஒவ்வொரு ஸ்கூல் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் வந்து ஒரு லீட்ரு வந்து நியமிச்சிருப்பாங்க. லீட்ரு, அந்த லீட்ருக்கு ஒரு துணை லீட்ரு. லீட்ருன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களா பார்த்து, எல்லாம் நல்லா சொல்கிற பிள்ளைங்களா பார்த்து லீட்ருன்னு. நம்ம வந்து நார்மலாக படிக்கிற ஆள் தான், ரொம்ப ஹைலெலாம் படிக்கிற ஆள் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அப்போ என்னென்னா, அந்த அவர் வந்து பாடம் எடுக்கும்போது நாங்கள்லாம் பேசாமல் இருக்கணும். பேசியவர்கள் பேர் எழுதுவாங்க, போர்டில் எழுதி போடுவாங்க. அப்போ நம்மளால் பேசாமல் இருக்கவே முடியாதுல்ல. பக்கத்தில் எப்படியாவது நைஸாக பேசியிருப்போம். உடனே பிள்ளைங்க வந்து பேர் எழுதிருங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு பேர் எழுதுவாங்க, எல்லாரோட பேர் எழுதுவாங்க. அதுலேயும் ஃபஸ்ட் டைம் பேசினா பேர் மட்டும் எழுதுவாங்க. செகண்ட் டைம் பேசினோம்னா ஓவர்னு எழுதுங்க. தேர்டுனா அடுத்து ஓவர் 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 இப்படியே எழுதுறது. எழுதிட்டு எல்லாம் அந்த பீரியட் முடிஞ்ச உடனே சார் வந்து பார்ப்பார். பார்த்துட்டு யார் யார் போர்டில் யார் யார் பேரில் இருக்கங்களோ அவங்களுக்குலாம் அடி. அடினா எப்படி அடினா, இப்படி கையை அப்படி நீட்டோன்னே டக்குன்னு அந்த பெரம்பை வச்சு இப்படி அடிப்பாங்கல்ல. அப்போ வந்து நான் நாங்கள் போய் இப்படி கொடுத்துருவோம், உடனே அடிச்சிருவார். அதாவது பசங்கள்கிட்ட கொண்டு பசங்க என்ன பண்ணுவானுங்க, இப்படி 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 நின்றுவானுங்க. அவர் அடிக்கிற இப்படி கை எடுத்துருவானுங்க, உடனே கை அடி விழுகலை. இப்படி தான் இப்படி சொல்லி இந்த மாதிரி தான் அடி அடி வந்து சார்ட்டை வாங்குற அடிலாம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறது மாதிரி ரொம்ப சேட்டை தாங்க முடியாத சேட்டை பண்ணுற பசங்களில் வந்து சொல்லுவாங்க, ஓ தோலை உரிச்சு விடுங்க, உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஸ்கூல் லைஃபு இந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். நீங்களாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி கூப்பிடுவீங்க? நான் வந்து நான் சொல்கிற இந்த ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் நடந்தது தான். என்னோடய லைஃப் வந்து ஒவ்வொரு காலகட்டமும் ஒன்று ஒன்றா நடந்திருக்கு. என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் நான் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் ஒரு கிராமம், நான் சொன்னேன் இல்லையா, குக்கிராமத்தில் அங்கே இருந்தோம். அதுக்கடுத்து நான் வந்து காலேஜ் முடித்து மேரேஜ் முடித்த உடனே இன்னொரு கா சிக்ஸ்த்து டு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் மேரேஜ் வரைக்கும் ஒரு ஒரு அது ஒரு கொஞ்சம் டவுன் அந்த ஏரியா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆஃப்டர் மேரேஜ் நான் ஹஸ்பண்டும் வந்து ஒரு நைன் இயர்ஸ் வந்து நாங்கள் வந்து த பக்கத்தில் உள்ள தஞ்ச தஞ்சாவூரில் போயிருந்தோம் அவருடைய வேலைக்காண்டி. அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து திருப்பத்தூருக்கே வந்துட்டு அப்படி இப்படி தான் ஒவ்வொரு இதான் ஒவ்வொரு கட்டமாக இப்போ சொல்லிகிட்டே வரேன். அதில் வந்து நான் இப்போ வந்து இந்த வில்லேஜில் நாங்கள் வளர்ந்தது அப்போ இப்போ நினச்சி பார்க்கும்போது உட்காந்து இப்படிலாம் நினச்சி பார்க்க மலர் நினைவுலாம் நினைக்கும் போது நம்மளுக்கு அறியாத வயசில் அந்த வயசில் நடந்தது தான் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மலர் நினைவுகளாக அப்படியே ஒரு ஞாபகமாக அப்படியே இருக்குதே தவிர மற்றபடி நான் டவுனில் இருந்தது அதெல்லாம் கூட எனக்கு அவ்வளோவா இல்லை, ஒரு ஃபன்னியாக இல்லை. சரியா? இதே மாதிரி எத்தனை பேருக்கு இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணலாம்ல, பண்ணுங்கள். சரியா? நாங்கள் இப்போ வருவோம். நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாம் கூப்பிட்டுக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் படிக்கும் போதெல்லாம் வந்து எப்போவுமே ஜென்ஸு பசங்க அந்த மாதிரி இருக்கும்போது வாடா போடான்னா பசங்களை டேய் அப்படி நம்ம நம்மளுடைய கிளாஸ்மேட்னா வாடா போடணும், பெரிய பசங்களாக இருந்தால் அண்ணேன்னு சொல்லிவிடும், சின்ன பையனாக இருந்தால் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லிவிடும். இதே சின்ன பிள்ளைங்க நம் லேடிஸாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் இஞ்ச இஞ்சரிஞ்ச ஜ என் கூட பேசுஞ்ச, ஆமாம் இஞ்ச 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 போட்டு பேசுவோம். இத்தனை யார் யாரெல்லாம் அப்படி பேசியிருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த இவருடைய படம், கமல் படம் ஒரு படம், அதில் கூட அவங்க வந்து ஸ்லோன் பாசில் இஞ்சருஞ்ச இஞ்சருங்க அந்த அந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு இந்த ஞாபகம் ரொம்ப வந்தது. ஆமாம், அப்படியே கூப்பிட்டுக்குவோன்னு வச்சுக்கோங்களேன். இஞ்சருஞ்ச ஏ என் கூட பேசுஞ்ச வாஞ்ச போஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டிலலாம் எப்படி எப்படி கண்டிப்பாங்க அப்படின்னா, ஸ்கூலில் வந்து நாங்கள் படித்தது எல்லாமே நான் தான் சொன்னேன்ல, தமிழ் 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 எழுத்து எல்லாமே வந்து கற்றுக்கிட்டாச்சு. தேர்டு வரைக்கும் கற்றுக்கிட்டாச்சு. ஃபோர்த்தில் வந்து அவன் எழுதி கொடுக்குறது. அப்போ தான் நோட்டு வாங்கி கொடுக்கும். நோட்டுன்னு போது தமிழுக்கு ஒரு நோட்டு, மேக்ஸ்க்கு ஒரு நோட்டு, அப்படிலாம் தனித்தனி நோட்டுலாம் கிடையாது. மேக்ஸ்க்கு மட்டும்தான் ஒரு நோட்டு. அதுலேயே நடுவில் ஒரு ஒரு பார்ட்டிஷன் போட்டு வீட்டு கணக்கு அப்படின்னு, வீட்டு கணக்கு நோட்டு அப்படின்னு, வீட்டு பாடம் அப்படின்னு போட்டு அதை தனியாக இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து வீட்டு பாடம் இருக்கும், இந்த பக்கம் வந்து கிளாஸில் நடத்துகிறது இருக்கும். இந்த மாதிரி தான் பிரித்து பண்ணுவோம். ஒரே ஒரு ரூல்டு நோட்டு தான். அந்த ஒரு நோட்டில் தமிழ், இங் இங்கிலீஷ் வந்து கிடையாது. இங்கிலீஷ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து தான் இங்கிலீஷு, தமிழ், சயின்ஸு, அப்புறம் வந்து சமூக அறிவியல், அந்த அது மூணு அந்த இதுலேயும் இது பண்ணிவிட்டு இங்கிலீஷ் வந்து எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து நான் ஃபிஃப்த்து வரைக்கும் உள்ளதுலேருந்து ஸ்கூலில் வந்து நான் சொல்லிக் கொடுத்த எனக்கு ஞாபகமே கிடையாது. எங்கள் அம்மா தான் எனக்கு வந்து ஏபிசிடி இசட் வரைக்கும் எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. நான் அப்படி தான் நான் வந்து ப பழகி படித்தேன். ஆமாம், இதுதான். வீட்டில் வந்து எப்படி எப்படி திட்டுவாங்க, அந்த காலத்துலலாம் எப்படி திட்டுவாங்க என்னன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் திரும்பவும் சொல்ல சொல்லியிருக்கீங்க. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணனுக்கு தான் அடி, செம அடி விழுகும். என்ன சேட்டை பண்ணாலும் எங்கள் அண்ணன் அவ்வளோ சேட்டை பண்ணுவான், அவனுக்கு தான் அடி விழுகும். எனக்கு எங்கள் அக்கா வந்து மூத்த பிள்ளை, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை கை தொட மாட்டாங்க கிராமத்துலலாம். நான் வந்து சின்ன பிள்ளை, அதனால் என்னையும் கை தொட மாட்டாங்க. ரொம்பலாம் அடிலாம் வாங்கினது கிடையாது. அண்ணன் தான் அதுக்கெலாம் சேர்த்து வச்சு எங்கள் அண்ணன் தான் அவ்வளோ சேட்டை பண்ணுவான், அவ்வளோ அடி வாங்குவான். ஆனால் எங்களை வந்து முறைக்கிறதுலேயே எங்கள் அம்மா அப்படியே முறைக்கிறதுலேயும் எங்கள் அப்பா வந்து திட்டுறது என்ன திட்டுவார்னா, அதிகபட்சமாக எங்கள் அப்பா திட்டுறது வந்து தின்னி பயவுல, குருட்டு பயவுல அப்படின்னு சொல்லி தான் திட்டுவாங்க. அந்த மாதிரி தான் திட்டுவாங்க. எங்கள் அண்ணன் என்ன சொல்லுவான்னா, சொன்னோடி என்ன எதுத்தாடா பேசுகிற, சொன்னோடி கேட்கல, தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் பேசி அப்படி தான். ஏன்னா அப்பா வந்து கிராமங்கள்லேயோ ஒரு இதுலேயோ வந்து பேச்சுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி வல்கரா அந்த மாதிரி பேசக்கூடிய அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காது. இந்த ஹேரை கூட இந்த வேறு மாதிரி சொல்லுவாங்கள்ல, அதுவும் பிடிக்காது எங்கள் அம்மாவுக்கு. அப்படி தான் நாங்கள் வளர்ந்தோம். ஆமாம், கெட்ட வார்த்தையே பேசக்கூடாதுன்னு. ஆனால் எங்கள் அப்பா பேசுவாங்க. அப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி திருத்தி எங்கள் அப்பாவும் அப்புறம் பேசுறதில்ல. ஆனால் எங்கள் அப்பா எப்படி பேசுவாங்கன்னா, வெறி பேர் ஏதாவது சண்டை அந்த மாதிரி வரும்போது பேசுவாங்களே தவிர எங்களை வந்து பேசுகிறது எல்லாமே வந்து திண்ணி பயவுல, குருட்டு பயவுல. அப்போ நான் திரும்ப எதிர்த்து கேட்பேன், திண்ணி பயவுலன்னா நீங்கள் திங்கிறிய, பயப்பிள்ளைன்னா உங்களுடைய புள்ள நான், ஏப்பா உங்களே திட்டிக்கிறிய அப்படின்னு சொல்லி கேட்பேன். அதில் எங்கள் வீட்டிலேயே எதிர்த்து பேசுகிறது எங்கள் அப்பா எங்கள் அப்பா கூட நான் பே பேசுகிறதுன்னு நான் மட்டும்தான். எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அப்பா கூட பேசவே மாட்டாப்புல. எங்கள் அக்கா சுத்தமாக எங்கள் அப்பா கூட ஆஃப்டர் மேரேஜ், எங்கள் அக்காவோட மேரேஜுக்கு அப்புறம் தான் எங்கள் அக்கா வந்து எங்கள் அப்பா கூடவே பேசுச்சு.
அது வரைக்கும் அப்பாங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச, எங்கள் வீட்டிலேயே அதிகமாக நான் அப்பா கூட எதிர்த்து பேசுகிறது, அப்பா சொல்கிறத கேட்குறது, அப்பா கூட பேசுகிறது, எதுனாலும் அப்பாட்ட கேட்கணுன்னா அம்மா வழியாக சொல்லி தான் அதுகெல்லாம் போவோம். நான் டேரெக்டாக எங்கள் அப்பாட்டே போய் சொல்லிடுவேன். அந்த மாதிரி தான். இந்த மாதிரி எத்தனை பேர் வளர்ந்துருக்கீங்க என்னங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ்லாம். Okay, bye, all is well.